நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க என்று கேட்பாங்க. கேட்ட உடனே இந்த மாதிரி நான் ஆதி திராவிடர் காலனி, அம்பேத்கர் காலனி என்று சொன்னோன்ன, ஓ காலனில இருந்து வரியா நீ, சரி சரி அப்படின்வாங்க. அப்போ நீங்க என்ற சொல் அப்படியே நீ என்று மரியாதை குறைவா ஒருமையில பேச ஆரம்பிச்சுக்குவாங்க. என்ன திடீர்னு கதை சொல்றேன்னு பாக்குறீங்களா? இது கதை இல்லைங்க, நிஜம்தான். ஒடுக்கப்பட்ட மக்கள் காலனி என்று பேர் வைத்ததுனாலேயே அந்த ஊரின் குறியீடை வைத்து இவங்க இந்த இடத்துல இருந்து தான் வராங்க, இவங்க தாழ்த்தப்பட்ட சாதியைத்தான் சார்ந்தவர்கள் என்று முடிவு பண்ணி அவங்களுடைய மதிப்பும் மரியாதையும் இழிவு செய்யப்படுகிறார்கள். மதிப்பு மரியாதை குறைக்கப்படுகிறது. இழிவான சொற்களால் அவங்கள வந்து இந்த இடத்துல இருந்து வராங்க என்பதற்காக, இந்த ஊர்க்காரர் என்பதற்காகவே இழிவு செய்யப்படுகிறார்கள். அத ரொம்ப நல்லா இந்த பரியேறும் என்ற படத்துல வந்துட்டு அது காட்சிப்படுத்தியிருப்பாங்க. அதை உங்களுக்கு நான் காட்டுறேன். காட்டுறதுக்கு முன்னாடி நம்முடைய Dravida Pecharangam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.
என்னப்பா காலேஜுக்கா?
ஆ ஆமா தாத்தா. நீங்க எங்க?
நான் இந்த சிறுவண்ட வரைக்கும் வந்தேன். நீ இந்த ஊரா?
ஆ ஆமா, புளியங்குளம்.
நீ சிறுவண்டா நினைச்சேன்.
இல்ல இல்ல, ஆ.
புளியங்குளத்துக்காரனா? சரி சரி.
ஏன் தாத்தா எந்திரிச்சிட்ட?
ரொம்ப நேரமா உட்காந்துருக்கேனா, முட்டு வலிக்குது. நீ உட்கார்.
சரி.
யாரு, எங்க இருந்து வந்திருக்க எல்லாம் எங்களுக்கு தெரியும்டே. ஒன்னா படிச்சா நீ என் பிள்ளை ஒன்னா இருவீங்களா? என்னடே அவளோட நீ பழகலாமா? இன்னையோட நீ வேற என் பொண்ணு வேறன்னு ஓடி போயிரு.
பாத்தீங்களா, புளியங்குளம் என்ற ஊர்ல இருந்து வந்தேன் என்பதற்காகவே அந்த சிறுவன்கிட்ட இருந்து அந்த பெரியவர் வந்துட்டு அவர் வந்து ஆதிக்க சாதியினரா அவங்க அந்த படத்துல வந்து அடையாளப்படுத்தப்படுறாங்க.
காலனி.
அந்த கல்லூரி மாணவர், அவர் பேர் தான் அந்த படத்துல அந்த அவருடைய பேரை தான் படத்தோட தலைப்பாக பரியேறும் பெருமாள் என்று வச்சிருப்பாங்க. அவர் வந்து அந்த பரி வந்து அந்த கேக்குறாரு, ஏன் தாத்தா எழுந்திருக்கிறீங்கன்னு. ரொம்ப நேரமா உட்கார்ந்துட்டு இருந்ததுனால கால் வலிக்குதுப்பா என்று சொல்லிட்டு அந்த ஆதிக்க சாதியினர் எழுந்து போயிருவாரு. அது இந்த படத்தோட காட்சியில வரும். இந்த படத்திலாவது புளியங்குளம் என்ற ஒரு ஊர் பேரை சொல்லுவாங்க. புளியங்குளம் என்பது அந்த ஊர் பக்கத்துல இருக்கிறவங்க, அக்கம் பக்கத்துல கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். புளியங்குளத்துல இருக்கிறவங்களாம் எஸ்சி சமூகத்தை சேர்ந்தவங்க, பட்டியல் இனத்தை சார்ந்தவர்கள் என்று அந்த ஊர் அக்கம் பக்கத்துல கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஆனால் காலனி என்பது வந்து, காலனி என்றாலே எஸ்சி பட்டியல் இனத்த மக்கள் தான் அங்க வசிப்பாங்க என்று பொதுவா காலனி என்ற ஒரு சொல்லுக்கு அப்படி ஒரு பொருள் இருக்கு, அந்த மக்கள் தான் இருப்பாங்கன்னு.
காலனின்னு என்று இருப்பதனால் அந்த மக்கள் சந்திக்கிற பிரச்சனைகள் என்னன்னு பார்த்தா, ஒன்று காலனின்னு இருக்கிறதுனால அங்கேருந்து வரவங்க எல்லாம் பட்டியல் இனத்தை சார்ந்தவர்கள் தான் ஆதிக்க சாதியினர் முடிவு பண்ணிடுறாங்க. இன்னொரு விஷயம்னா அதனால வந்து அவங்களுடைய சுயமரியாதை பாதிக்கப்படுது. இன்னொரு முக்கிய விஷயம் என்னன்னாக்கா, இப்போ காலனிக்கும் ஊருக்கும் ஏறக்குறைய ஒரே வீதி தான், ஒரே தெரு தான். இந்த பக்கம் வந்து காலனியா இருக்கும், இந்த பக்கம் ஊரா இருக்கும். ஆனால் அதுக்கு ஒரு 10 அடி 20 அடி டிஃப்ரென்ஸ் தான், டிஸ்டன்ஸ் தான் இருக்கும். ஒரே தெரு, அந்த சைடு ரைட்டு லெஃப்ட் இப்படி இருக்கும். ஆனால் அந்த காலனியோட லேண்டோட மதிப்பு ஒரு 2000 அப்படின்னு இருந்தால், அதே இந்த ஊரோட லேண்டோட மதிப்பு 5000 6000 என்று இருக்கும். லேண்ட் வேல்யூவேஷன் அவ்வளோ குறைவாக இந்த ஒரே அது காலனி என்பதற்காகவே பட்டியலின மக்கள் வாழ்கிறார்கள் என்பதற்காகவே அங்கே வந்து அந்த லேண்ட் வேல்யூவேஷன் கூட மாறும். அது மட்டும் இல்லை, அந்த காலனியில் இருக்கிற இடத்துல பொது மற்ற சாதியை சார்ந்தவர்கள் யாரும் வந்து அங்கே இடம் வாங்க மாட்டாங்க, கட்ட மாட்டாங்க, அந்த இடத்துல வந்து குடியிருக்கவும் மாட்டாங்க. அவங்க ஏறக்குறைய ஒதுக்கி வச்சவங்களாவே தான் இருப்பாங்க. இப்போ இந்த பேர் மாற்றத்தினால காலனின்ற என்பதை அந்த சொல்லை எடுத்ததுனால இத்தனை விஷயங்கள் நன்மை நடக்கும். ஒன்று, அந்த மக்கள் பொது நீரோடைய கலக்கிற மாதிரி பொதுவாக எல்லா ஊர் அதுவும் வந்து காலனியும் வந்து ஊர் ஆகிரும். பொதுவாக எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி காலப்போக்கில் அந்த மாற்றம் வரும், ஊராகிடும். அதே போல் அந்த இடத்தோட லேண்ட் வேல்யூவேஷனும் அதிகமாகும். அங்கேயும் யார் வேணாலும் வந்து இடம் வாங்கலாம் அப்படின்ற மனநிலை மக்களுக்கு வந்து ஏற்படும். அதே போல் வந்துட்டு பட்டியலின மக்களின் மரியாதையும் அங்கே வந்துட்டு ஒரு நல்ல, ஏன்னா மக்கள் மனசுல மாற்றம் வர வேண்டும். கண்டிப்பா அதை தொடர்ந்து அரசாங்கம் செய்ய வேண்டும். எல்லா மனிதர்களும் சமமாக மதிக்கப்பட வேண்டும். இதுதான் நம்மளுடைய நோக்கம். கம்பெனிகளுக்கு வேலை கேட்க போனால் இந்த மாதிரி காலனியிலேருந்து வரேன்னு சொன்ன உடனே ஓ அப்படியா என்று சொல்லி வேலை கொடுக்காம மறுப்பது. அது மட்டும் இல்லை, டிராஃபிக் போலீஸுங்க வழிமறைச்சி இந்த வர பசங்களை கேட்பாங்க, இது என்ன முடி இப்படி இருக்குது, நீ எங்கேருந்து வரேன்னு கேட்பாங்க. இந்த மாதிரி இந்த காலனிலேருந்து வரேன்னு சொன்னால் இது என்ன முடி இப்படி இருக்குது, சட்டை இப்படி இருக்குது, நீ என்ன காலனி பையனா என்று சொல்லி அந்த பசங்களை கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே ஸ்டேஷனில் உட்கார வச்சு அவமரியாதை செய்வது. இந்த மாதிரியான இழிநிலைகள்லாம் காலப்போக்கில் மாறி போகும்.
அப்போ காலனியில வசிக்கிறவங்களாம் தீண்டத்தகாதவர்கள், இழிவானவர்கள், கேவலமானவங்க என்று அந்த காலனி பேர் கேட்டோம்னா அவங்கள வந்து கேவலப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்குதான் நம்மளுடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் காலனி என்ற பெயர் இனிமே சொல்லிலையும் அரசாங்கத்திலையும் பொதுவெளியிலையும் அந்த சொல்லவே எடுத்தரணும். சட்டமன்றத்துல பேசியிருக்காரு, அந்த காலனி என்ற வார்த்தையே இருக்கக்கூடாது என்று பேசியிருக்காரு. அவர் பேசின அந்த ஆடியோ, அந்த காட்சியும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க.
மேலும் இன்னொரு முக்கிய செய்ய விரும்புகிறேன். இந்த மண்ணின் ஆதி குடிகளை இழிவுபடுத்தும் அடையாளமாக காலனி என்ற சொல் பதிவாகி இருக்கிறது. ஆதிக்கத்தின் அடையாளமாகவும் தீண்டாமைக்கான குறியீடாகவும் வசை சொல்லாக மாறியிருப்பதால் இனி இந்த சொல் அரசு ஆவணங்களிலிருந்தும் பொது புழக்கத்திலிருந்து நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாத்தீங்களா, சத்தமின்றி ரத்தமின்றி மாபெரும் புரட்சியை நம்மளுடைய முதல்வர் அவர்கள் செஞ்சிட்டு இருக்காரு. உண்மையிலேயே இந்த காலனி என்ற வார்த்தையை எடுத்ததன் மூலமாக அந்த காலனியில வசிக்கக்கூடிய அந்த மக்கள், பட்டியலின மக்கள் எந்த அளவுக்கு இவ்வளவு நாளா அவமானத்தையும் இழிவுகளையும் சுமந்து கொண்டு இருந்தார்களோ அந்த இழிவுல இருந்து கால போக்குல தன்னால ஊரும் தெருவும் ஒரே மாதிரி ஆகிவிடும் என்பதற்கான இந்த சாதி ஒழிப்புல இதுவும் மிக முக்கியமானது ஒன்று. இததான் வந்துட்டு நம்மளுடைய கலைஞர் அவர்கள் இந்த எல்லா சாதி மக்களையும் ஒரே இடத்துல, அதாவது ஊருக்கு ஒரு ஒதுக்குப்புறமாக இல்லாமல் அனைத்து சாதியினரும் ஒரே இடத்தில் வசிக்கக்கூடிய அந்த சூழலை உருவாக்கி ஏறக்குறைய 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் அந்த இடத்துல வசிக்கிற மாதிரி அதுக்கு பேர் வந்து பெரியார் சமத்துவபுரம் என்று பேர் வச்சு சாதி ஒழிப்புல மிக முக்கியமானதாக அதை முத்தமிழறிஞர் கலைஞர் செஞ்சாரு. அதன் தொடர்ச்சியாக இன்னைக்கு நம்மளுடைய முதல்வர் வந்து சாதி காலனி என்ற பெயர் நீக்கப்படும் என்று சொல்லியிருக்காங்க. இதை சொல்லி நான் வந்து முகநூல்ல எழுதின உடனே அதுல ஒரு இந்த ஆணாதிக்க சாதியினர் வந்து சாதி காலனி என்பதை எடுத்துக்கிட்டா போதுமா, மக்கள் மனசுல மாற்றம் வரணும்ல, விழிப்புணர்வு வரணும்ல என்று சொல்லிட்டு அதை உடனே இந்த திராவிடம்னா இப்படித்தான் இருக்கும் என்று சொல்லி உடனே கமெண்ட் வந்து நம்ம இந்த கமெண்ட்ல போடுறவங்களை பத்தியும் நம்ம முக்கியமா பேச வேண்டியது இருக்கு. காலனி என்ற வார்த்தையை எடுத்துட்டாவே தன்னால மாற்றத்தை உருவாக்க வேண்டியது நம்ம தான். போய் ஒவ்வொருத்தரும் போய் அவங்க மனசுல இருக்கிறது என்ன இருக்குன்னு தேடி அழிச்சுக்கிட்டா இருக்க முடியும். அதுக்காக தான் அன்றாடம் தினந்தோறும் வந்து விழிப்புணர்வு வந்து சமூக இயக்கங்கள், தந்தை பெரியார் திராவிடர் கழகம், பெரியாரிஸ்டுகள் எல்லாம் அதற்காக தான் மக்கள் மனசுல மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் தொடர்ந்து பிரச்சாரங்களை பண்ணிட்டு இருக்கோம். அவங்க சொன்ன மாதிரி மக்கள் மனசுல மாற்றத்தை நீங்க உண்மையிலேயே உங்களுக்கு சாதி ஒழிக்கணும்ன்ற எண்ணம் இருந்தா இந்த மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு இல்லாம ஒரு அரசாங்கம் ஒரு திட்டம் கொண்டுட்டு வந்தா அதை வரவேற்க முதல்ல பழகிக்கிங்க. உங்களுடைய அந்த ஆதிக்க சாதியை அந்த புத்தியை கொண்டுட்டு வந்து திராவிட இயக்கம்னா இப்படித்தான் ஏன்? அப்புறம் இன்னொரு கேள்வியும் கேட்பாங்க, நீங்க சாதி ஒழியணும்னு நினைக்கிறீங்க, முதல்ல சர்டிபிகேட்ல சாதி பேரை கேட்கறத நிறுத்துங்களே, இந்த திராவிட இயக்கம் தான் வந்து சாதி வளர்க்குதுன்ட்டு சர்டிபிகேட்ல பேர் கேட்கறதுனால உடனே திராவிட இயக்கத்து மேல குறை சொல்லிக்கிட்டு எப்போதுமே அந்த ஆதிக்க சாதியினர் இவங்களுக்கு இதே பொழப்பாத்தான் வச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய அந்த வெறி, இந்த கட்சி வந்து எல்லாத்தையும் சமம்னு சொல்லுதே, எல்லாத்தையும் படிக்க வைக்கிறாங்களே, எல்லாத்தையும் வேலைக்கு அனுப்புறாங்களே, நம்ம அனுபவிச்சுட்டு இருந்த அந்த சுகத்தை எல்லாம் இவங்களும் அனுபவிக்கிறாங்களே, நமக்குன்னு ஒரு அடிமை இல்லாம போயிடுச்சு என்ற அந்த வெறியில என்ன பண்றாங்க, ஒட்டு மொத்தமா நீங்க சர்டிபிகேட்ல ஏன் சாதி பேர் போடுறீங்க, ஏன் ஸ்கூல்ல என்ன சாதின்னு கேக்குறீங்க என்று சொல்லி ரொம்ப அப்படியே நியாயவான்கள் போல பேசுவாங்க. அப்படி பேசுறவங்களுக்கு எல்லாம் நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், நீங்க சாதி கேட்டது, நீங்க சாதி பேரு உங்க சாதி என்னன்னு சொல்லி கேட்டது எதுக்காகனா, படிக்க விடக்கூடாது, இவங்க கல்வி பள்ளிக்கூடம் வரணும்னாவே தகுதி வேணும்னு சொன்னவங்க தான் நீங்க. ஆனா திராவிட இயக்கம் சாதி பேர் உங்க சாதி என்னன்னு சொல்லி கேட்டு சர்டிபிகேட் கொடுக்குறாங்கனாக்க அந்த சாதியை வச்சு கல்வியில இடஒதுக்கீடு கொடுத்து அதன் மூலமா வேலை வாய்ப்பை பெற்று அவங்க மேல வரத்துக்கான உண்ட வழியை செய்யறதுதான் திராவிட இயக்கம். இனிமே உங்க இந்த போலி வேஷம்லாம் எங்க கிட்ட எடுபடாது. இன்னொரு விஷயத்தையும் இன்னைக்கு வந்து காலனின்ற அந்த பேருக்கு நம்ம முதல்வர் அவர்கள் முற்றுப்புள்ளி வைத்ததை போல, அதே போல இந்த கவுண்டம்பாளையம்னு ஊர் இருக்குது, பறையர்பட்டின்னு ஊர் இருக்கு, சக்கிலிபுரம் அந்த மாதிரி இருக்கு, இன்னும் சாணார்பட்டி, இந்த மாதிரி ஊர் பேர்லயே வந்துட்டு சாதி பெயர்கள். இதுல வந்து இழிவா பேர், இந்த பேர் இருக்கிறதுனால அந்த சமூகத்தையே, அதாவது சக்கிலிப்பட்டி, சாணார்பட்டி, இருளர்பட்டி, இந்த மாதிரி ஊர் பெயர்கள், இந்த பட்டியலின மக்கள் பேர்ல இருக்கிற அந்த ஊர் பெயர்கள் இருக்கிறதுனாலேயே அந்த மக்களை இழிவா பாக்குறதும், இந்த கவுண்டம்பாளையம், ரெட்டியார்புரம், இந்த மாதிரி சாதி பேர் இருக்கிற அந்த அக்ரஹார தெரு, இந்த மாதிரி தெருக்கள்ல இருக்கிறவங்க எல்லாம் உயர்வானவங்களாகவும், இந்த மாதிரி பட்டியலின மக்களை குறிக்கக்கூடிய இந்த ஆதி திராவிடர் காலனி, சக்கிலியப்பட்டின்னு தருமபுரியில ஒரு ஊர் இருக்கு, இந்த மாதிரி பெயரை குறிக்கிறவங்களாம் தாழ்ந்தவர்கள் என்றும் அவங்க இழிவாக பாக்குறதும் அது ஒரு சமூக கண்ணோட்டமாக இருக்குது. இதனால தீண்டாம கொடுமைகள் நிறைய நடந்துட்டு இருக்குது. மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு இதையும் சேர்த்து இந்த சாதி பேர்ல இருக்கிற ஊர் பேரு, தெரு பேரு இதையெல்லாம் நீக்கிட்டு பொதுவான நம்ம மக்களுக்காக சமூக நீதிக்காக உழைத்த அந்த தலைவர்கள் பேரு கூட வச்சுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு ரெட்டமலை சீனிவாசன் ஐயா வந்துட்டு இந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக, பட்டியலின மக்களுக்காக உழைச்சாரு. அந்த மக்கள் வாழக்கூடிய பகுதியில ரெட்டைமலை சீனிவாசனார் அவர் பேரை வைக்கலாம். அதே போல பெரியார் பேர் வைக்கலாம், அம்பேத்கர் பேர் வைக்கலாம். காலனின்ற வார்த்தையை எடுத்துக்கிட்டு அம்பேத்கர் தெரு ஊர் அப்படின்னு சொல்லி வைக்கலாம். இந்த மாதிரி பெரியார்புரம்னு வைக்கலாம். இப்படி எல்லாம் நமக்காக உழைத்த தலைவர்கள் பேரை நம்ம முத்தமிழறிஞர் கலைஞர் பேர்ல ஊர் பேர் வைக்கலாம், அறிஞர் அண்ணா பேர்ல வைக்கலாம், இன்னும் முத்துராமலிங்க அவர் பேர்ல ஊரு, அதாவது சாதி பேரை எடுத்துட்டு அவங்க பேரை மட்டும் வச்சு ஊராக கூட வைக்கலாம். இந்த மாதிரி வச்சாலும் நல்லா இருக்கும். இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் ஒண்ணே ஒண்ணு சொல்லிக்கிறேன். இந்த காணொலியை நான் வந்து பேசிட்டு இருக்கும்போதே கமெண்ட்ல வந்து போடுவாங்க, திராவிட இயக்கங்கள் தான் சாதியை வளர்க்குது, இதை இந்த சாதி பேரை எடுத்துக்கிட்டா எல்லாம் சரியா போயிருமா என்று கேள்வி கேட்டுட்டு அதுக்கு கமெண்ட் பண்ணிக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறவங்க எல்லாம் சொல்றது என்னன்னாக்க, அவங்களுக்குலாம் சொல்றது, நாங்க அப்படிதான் சாதி பேரு கேட்போம், அதை கேட்டுதான் நாங்க பிள்ளைங்களை நாங்க மேல கொண்டுட்டு வருவோம், நீங்க இதே மாதிரி பொறாமையில இதே மாதிரி புலம்பிக்கிட்டே உட்கார்ந்துட்டு இருங்க. எங்க திராவிட மாடல் முதல்வர் இருக்கிற வரைக்கும் சாதி ஒழிப்புக்கான அனைத்து பணிகளும் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. நீங்க தூண்டி விடுறீங்கல்ல இந்த நாங்குநேரியில அந்த பையனை சாதி, அந்த பையன் மேல சின்னதுரை மேல சாதி வெறிய தூண்டி அதை வந்து திமுக அரசாங்கம் மேல போட்டீங்கல்ல, அது யார் செஞ்சாங்க என்ன எங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அரசுக்கு கெட்ட பேர் உண்டு பண்ணுன்றதுக்காக நீங்க இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. உங்களை மாதிரி ஆட்களுக்கு எங்க முதல்வர் என்ன மாதிரி பரிசு கொடுப்பாருன்னா அதுவும் எங்களுக்கு தெரியும். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இரண்டாம் பெரியாராக 2.0வாக இருந்து அமைதியாக சத்தமின்றி ரத்தமின்றி ஒரு புரட்சி, சாதி ஒழிப்பு புரட்சி செஞ்சிட்டு இருக்காரு. அவர் வழியில நம்ம எல்லாம் பயணிச்சு இந்த சாதியற்ற சமூகம் சமத்துவ நிலையை அடைய நாம பாடுபடுவோம் என்று கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை பாக்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.